9th Maths first chapter பயிற்சி 1.4ல் ஃபஸ்ட் சம் பார்க்க போகிறோம். பாருங்க, என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? நமக்கு பின்ற ஒரு கணம் கொடுத்துருக்காங்க, கியூன்ற கணம் கொடுத்துருக்காங்க, ஆன்ற கணம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? மற்றும் எஸ்ன்ற கணம், 4 கணம் கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு 3 சப்டிவிஷனாக கொஷின் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட் சப்டிவிஷன் என்ன? சேர்ப்பு கேட்டிருக்காங்க. ரெண்டாவது சப்டிவிஷன் வெட்டு கேட்டிருக்காங்க. மூணாவது சப்டிவிஷன் வெட்டு கேட்டிருக்காங்க. இதை நம்ம இந்த பிக்யூஆர்எஸ்க்கான மதிப்புகளை பிரதியீடு செஞ்சு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், கொடுக்கப்பட்டவை அப்படின்ட்டு எடுத்து எழுதிக்கோங்க. கொடுத்துருக்க பிக்யூஆர்எஸ்க்கான கனமதிப்பு வந்து எடுத்து எழுதிருங்க. அடுத்து ஃபஸ்ட் சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? பி சேர்ப்பு கியூ சேர்ப்பு ஆர் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட் என்ன பண்ணணும்? பி சேர்ப்பு கியூ கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி வர்ற மதிப்போட சேர்ப்பு ஆரை சேர்க்கணும். சரிங்களா? சேர்ப்பு ஆறுனா இது கூட இதை சேர்க்கணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், பி சேர்ப்பு கியூ கண்டுபிடிக்கலாமா? பி என்னது? 1, 2, 5, 7, 9. சேர்ப்பு கியூ என்னது? 2, 3, 5, 9, 11. சரிங்களா? இப்போ ரெண்டு சேர்க்கலாமா? சேர்ப்புன்னும் போது ஆர்டராக பாருங்கள், ஒரு நம்பர் 2 தடவை இருந்தாலும் சரி, 3 தடவை இருந்தாலும் சரி, ஒரு நம்பரை ஒரு தடவை தான் எடுத்து எழுதணும் சேர்த்து எழுதும் போது. சரிங்களா? ஆர்டராக எழுதிக்கலாமா? 1, 2, இங்கே 3 இருக்கா? 3, 4ல் 5 இருக்குது, 5, இங்கே ஒரு 5 இருக்குது, இங்கே ஒரு 5 இருக்குது, ஒரு 5 எழுதுனா போதும். 5, 6ல் 7, 8ல் 9, இப்போ 2 9 இருக்குது, ஒரு 9 எழுதுனா போதும். 9, 11. சரிங்களா? இதுதான் நமக்கு பி சேர்ப்பு கியூவுக்கான மதிப்பு. இப்போது பி சேர்ப்பு கியூ சேர்ப்பு ஆர் கண்டுபிடிக்கலாமா? ஃபஸ்ட்டு பி சேர்ப்பு கியூக்கு என்ன நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்? 1, 2, 3, 5, 7, 9, 11. சேர்ப்பு ஆர் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 3, 4, 5, 7, 9. சரிங்களா? இப்போ சேர்த்து எழுதலாமா? எழுதும் போது பாருங்கள், ஆர்டராக எழுதிக்கலாம். 1, 2, 3 பாருங்கள், 2 3 இருக்குது, ஒரு 3 எழுதுனா போதும். 3, அடுத்து பாருங்கள் 4 இருக்கா? 4, அடுத்து 5 இருக்கா? 5, அடுத்து 6ல் 7 இருக்குது, 7, அடுத்து 9 இருக்குது, அடுத்து 11 இருக்குது. சரிங்களா? நீங்கள் ஆர்டராக எழுதினாலும் சரி, மாறி மாறி எழுதினாலும் சரி, நம்பரை கரெக்டாக எழுதிக்கோங்க. ஆர்டராக எழுதும் போது கொஞ்சம் பக்கம் நீட்டாக இருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், ரெண்டாவது சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? பி வெட்டு கியூ வெட்டு எஸ். சரிங்களா? இப்போ இதுக்கு வெட்டு கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு பி வெட்டு கியூ கண்டுபிடிச்சிக்கலாம். வர்ற மதிப்போட எஸ் நம்ம ஆட் பண்ணிக்குவோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு பின்றதுக்கு என்ன கொடுத்துருக்காங்க கொஷினில்? மதிப்பு 1, 2, 5, 7, 9. வெட்டு கியூக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 2 கம்மா 3 கம்மா 5 கம்மா 9 கம்மா 11. சரிங்களா? இப்போ வெட்டு, இப்போ சேர்ப்புன்னா அப்படியே எடுத்து எடுத்து எழுதியாச்சு. வெட்டுன்னா ரெண்டுலேயும் நம்பர் ஒரே மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? அந்த ஒரே மாதிரி இருக்கிற நம்பர் தான் எடுத்து எழுதணும். இங்கே 2 இருக்கா? இங்கேயும் 2 இருக்குது. அடுத்து பாருங்க, இங்கே 5 இருக்கா? இங்கேயும் 5 இருக்குது. அடுத்து இங்கே 9 இருக்கா? இங்கேயும் 9 இருக்குது. இந்த மாதிரி ஒரே மாதிரி இருக்கிற நம்பர் உங்களுக்கு தனியாக தெரியணும்னா நீங்கள் பென்சிலில் வட்டம் போட்டுக்கலாம், இல்லை கீழே கோடு போட்டுக்கலாம். உங்களுக்கு ஐடென்டிஃபை ஆகிற மாதிரி என்ன ஒரு சிம்பிள் வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து சேர்ப்புனா சேர்த்து எழுதியிருக்கோம், வெட்டுன்னா ஒரே மாதிரி இருக்கிறது எடுத்து எழுதியிருக்கோம் அப்படின்னு ஞாபகம். அப்போ பார்க்கும்போது டக்குன்னு ஞாபகம் வரும். இப்போ எடுத்து எழுதிக்கலாமா? 2 கம்மா 5 கம்மா 9, இதுதான் பி வெட்டு கியூ. இப்போது இந்த பி வெட்டு கியூ கூட வெட்டு எஸ். சரிங்களா? ஃபஸ்ட்டு பி வெட்டு கியூ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம? 2 கமா 5 கமா 9 கண்டுபிடிச்சிருக்கோம். இது கூட வெட்டு எஸ் கொஷின்லேயே கொடுத்துருக்காங்களா? 2 கமா 3 கமா 4 கமா 5 கமா 8. இது கொஷின் நம்ம கொடுத்துருக்கிறது தான். இப்போது இது ரெண்டுத்துக்கு வெட்டு பார்க்கணும். ஒரே மாதிரி என்ன நம்பர் இருக்குது? இங்கே 2 இருக்கா? இங்கே 2 இருக்குது. இங்கே 5 இருக்குது, இங்கேயும் 5 இருக்குது. இங்கே 9 இருக்குது, இங்கே 9 இல்லை. அப்போ நமக்கு 2 5 மட்டும்தான் ஒரே மாதிரி இருக்குது. இப்போ 2 கம்மா 5. இப்போ நம்மளை பி வெட்டு கியூ வெட்டு எஸ்க்கான மதிப்பு என்ன கேட்டிருக்காங்களா? 2 கம்மா 5 கண்டுபிடிச்சாச்சு. சரிங்களா? என்ன கொஷினில் கேட்டிருக்காங்களோ அதுக்கு மட்டும் நம்ம கண்டுபிடிச்சா போதும். அடுத்து தேர்ட் சப்டிவிஷன் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க? கியூ வெட்டு எஸ் வெட்டு ஆர் கொடுத்துருக்காங்களா? ஃபஸ்ட்டு இப்போ கியூ வெட்டு எஸ் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி வர்ற மதிப்போட ஆர் நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு கியூ வெட்டு எஸ், கியூன்ற மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க கொஷின் நமக்கு? 2 கமா 3 கமா 5 கமா 9 கமா 11. வெட்டு எஸ் என்ன கொடுத்துருக்காங்க நம்ம கொஷினில்? 2 கமா 3 கமா 4 கமா 5 கமா 8. சரிங்களா? இப்போ கியூவும் எஸ் நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ இதில் ஒரே மாதிரி இருக்கிறது எடுத்துக்கலாமா? என்னது? இப்போ வெட்டணும் போது ஒரே மாதிரி இருக்கிறது. இங்கே 2 இருக்குது, இங்கே 2 இருக்குது, 3 இருக்குது, இங்கேயும் 3 இருக்குது. அடுத்து இங்கே 5 இருக்குது, இங்கே 5 இருக்குது. அடுத்து பாருங்க, மற்ற வேறு நம்பர் ஒரே மாதிரி இல்லை. அப்போ என்ன வரும்? 2 கமா 3 கமா 5. சரிங்களா? அடுத்து பாருங்கள், கியூ வெட்டு எஸ் வெட்டு ஆர். இப்போது கியூ வெட்டு எஸ் நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 2 கமா 3 கமா 5 கண்டுபிடிச்சிருக்கோம். இது கூட ஆர். சரிங்களா? எடுத்து எழுதிக்கலாமா? ஆர்னு கொடுத்துருக்காங்க நமக்கு கணம் 3 கமா 4 கமா 5 கமா 7 கமா 9. சரிங்களா? இப்போ இது ரெண்டுலேயும் என்ன ஒரே மாதிரி இருக்குது? இங்கே 3 இருக்குது, இங்கேயும் 3 இருக்குது, இங்கே 5 இருக்குது, இங்கேயும் 5 இருக்குது. வேறு எதுவும் ஒரே மாதிரி இல்லை. அப்போ கியூ வெட்டு எஸ் வெட்டு ஆறுக்கான மதிப்பு என்ன நமக்கு? 3 கமா 5. சரிங்களா?